வணக்கம். மிதுன ராசிக்காரங்களுக்கு சனி வந்து பத்தாம் இடத்துக்கு போறார். அப்படி பத்தாம் இடத்துக்கு போகும்போது தொழில் சார்ந்த விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். தொழிலில் வந்து நல்ல முறையில் நீங்கள் நிதானமாக கையெடுத்து வைத்து ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யணும், சரிங்களா? அதாவது பணம் போடுறதா இருக்கட்டும், இல்லை புதிய முயற்சிகள் செய்கிறதா இருக்கட்டும், எல்லாத்தையுமே நிதானமாக செய்யுங்க. வாக்குறுதிகள்லாம் பார்த்து கொடுங்க. இதெல்லாம் சூப்பராக பண்ணிடுவேன், அப்படி பண்ணிடுவேன் அப்படிங்கிற போட்டு சொல்லக்கூடிய வாக்குறுதியை சரியான முறையில் கொடுத்து நீங்கள் தொழிலை வந்து மேம்படுத்தி கொண்டு போகணும். தொழிலில் வந்து ஏற்ற இறக்கங்கள் சந்திக்கக்கூடிய ஒரு காலமாக வந்து இது வந்து இருக்கும். அப்படி இருக்கும்போது நீங்கள் உங்களுடைய வாக்கில், உங்களுடைய செயலில் எல்லாத்துலேயும் மிகுந்த கவனத்தோடு செயல்படணுங்கிறத புரிஞ்சுங்க. பைரவர் வழிபாடு செய்வது, கால பைரவருக்கு விளக்கேற்று வழிபாடு செய்வது, தேய்பிறை அஷ்டமி அப்போ பைரவர் கோயிலுக்கு போய் வழிபாடு செய்வது, அதுபோக வானத்தை பார்த்து அதற்கு நன்றி சொல்வது, சரிங்களா? நன்றியோடு இருந்து கொண்டு ஒவ்வொரு வேலையும் செய்வது, ஒவ்வொரு வருமானம் வரும்போது அதற்கு நன்றி சொல்றது, இதெல்லாம் உங்களை மேம்படுத்தக்கூடிய விஷயமா இருக்கும். செய்து பாருங்கள். முருகன்.